கோழி குஞ்சியா? ஏண்டா நீ போலையாடா? ஓடு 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 ஓடு. என்ன சாமி வைக்கிற? என்னது கோழிக்கு சாப்பாடாடி? அது என்னது இது? ராகி. ஏய், என்ன பண்ணுது? புடி புடி புடி. ஹாய், ஆல்ரெடி நம்ம சேனலில் பொடி மாசு அப்படின்னாலே வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க வீடியோஸ் எல்லாமே. இப்போ வந்து தக்காளி போட்டு பொடி மாஸ் பண்ண போனாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு நான் ஒரு 3 வெங்காயத்தை வந்துட்டு தோலை உரித்து சின்ன சின்னசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளியும் வாஷ் பண்ணிவிட்டு, 3 முட்டைக்கு ஒரு தக்காளிங்க. அதனால் ஒரு தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த இதை எடுத்து கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், அதுக்கப்புறம் சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அதுலேயே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள், உப்பு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் இது எல்லாமே வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா வதங்கணுங்க. வதங்கிட்ட அப்புறம் தான் முட்டையை ஆட் பண்ணணும். நான் இதில் 3 எக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க முட்டையை. ஆனால் தக்காளி பொடி மாசு அப்படின்னு சொன்னாலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஃபஸ்ட் டைம் தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நிறைய பொடி மாசு வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நம்ம சேனலில் நீங்கள் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பையும் பெப்பரையும் வந்து தூவி விட்டுருக்காங்க. இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கலாங்க.
அது கூடயே கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான தக்காளி பொடி மாஸ் வந்து ரெடிங்க. முட்டையை வச்சு எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் வந்து ரெசிபி வந்து சூப்பராக இருக்குங்க. அது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்க வந்து முட்டையை பாயில் பண்ணி கொடுத்தாலும் ஆம்லேட் போட்டு கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்கள்லாம் முட்டையை பாயில் பண்ணி ஆம்லேட் பண்ணி கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க வீட்டில். ஆனால் இந்த முட்டை பொடி மாசை மட்டும் எல்லா சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. அதெல்லாம் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த முட்டை பொடி மாசை சாதம் பருப்பு குழம்போட தாங்க வச்சு சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. டாட்டா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.